மற்றவங்களுக்கெல்லாம் சோகம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் ராஜிக்கும் கதிர்க்கும் வந்து அழகாக வந்து ஒரு சூப்பரான கே ரொமான்ஸ் சீன் வந்து உருவாகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு செந்தில் கடும் கோபத்தோடு இருக்கார். ச்சே, உன் மேலே பழி விழுந்துருச்சே அப்படின்னு மீனாவுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்க. மீனா பரவாயில்லைங்க, நம்ம குடும்பத்துக்குள்ளே தானே, நீங்கள் அதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்ட்டு வந்து அவங்கள வந்து அவருக்காக வாங்கிட்டு வந்த புது சட்டையை காமிக்கிறாங்க. இந்த சட்டையை போட்டு நாளைக்கு வேலைக்கு போங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ கோமதி கோவமாகவே இருக்காங்க. நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு கோவமாகவே இருக்குது. அது ஒன்று தான் வந்து ஏற்கனவே மீனாவுக்கு வருத்தமாக வேறு இருக்குது. உடனே இப்போ ராஜி கூப்பிட்டு வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் இப்படி ப பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா, எவ்வளோ பெரிய தப்பு, என்ன இருந்தாலும் வந்து கொஞ்சம் கூட மரியாதை இல்லை மட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்க, சரி உங்களுக்கு மாமா மேலே மட்டும் மரியாதைலாம் இருக்கா அப்படின்னா அதெல்லாம் அவ்வளோ இருக்குது அப்படிங்கிறாங்க கோமதி. அப்புறம் ஏன் நீங்கள் பொய் சொன்னீங்க அப்படின்னா, நான் என்ன பொய் சொன்னேன் அப்படின்னா, எங்கள் கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்கல்ல அது பொய் தானே, அதை வந்து சொல்லாமல் தானே மறைச்சிங்க, அதே மாதிரி தான் அது எதுக்காக தேவையில்லாம பிரச்சனை வேணான்னு அதே மாதிரி தான் மீனாக்காவும் யோசிச்சிருப்பாங்க. ஒழுங்காக மீனாக்காட்ட பேசுங்கன்னு இவங்க வாயடைச்சு போயிடுறாங்க. இதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு கதிர். கதிர் உள்ளார வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து, அவள் பேசுனது கரெக்டு தானே, என் ஆள் கரெக்டாக தானே பேசியிருக்கா அப்படின்னு சொல்ல, பொண்டாட்டி தாசனாவே மாறிட்டடா அப்படிங்கிறாங்க கோமதி. ஏன் ஆள் அப்படின்னு சொன்ன விஷயத்த வெளில இருந்து ராஜி கேட்டுறாங்க. கேட்டு ஏன் ஆள் ஏன் ஆள் அப்படின்னு ஒன்று ஒன்றா யோசிச்சு பார்க்குறாங்க. என்னென்ன நடந்துச்சு அவங்க இது வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து வந்து சேர்ந்தது பிரிஞ்சதுன்னு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு ஒரே குதூகலமாக உட்காந்துருக்காங்க பெட்டில். அப்போ கதிர் வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தூங்கு தூங்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இன்னமும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. வானத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஒரு ரொமான்ஸ் மூடில் அவங்களும் தூங்குறாங்க. இதுக்கு நடுவில் தங்கமயில் ஓவர் ஆக்ஷன் பண்ணிவிட்டு என்ன இருந்தாலும் மீனா பொய் சொல்லியிருக்கக்கூடாதுங்க, எனக்கே மனசு தாங்கலை அப்படின்னு சரவணன்ட்ட பேச, மீனா சொன்னது பொய்யெல்லாம் கிடையாது, தான் கணவருக்காக கடன் வாங்கினா அதை சொல்லாமல் விட்டுச்சு அவ்வளோதான், அது நல்ல பொண்ணு, அதை பொய்யினே வச்சிட்டா கூட அதை பற்றி நீ பேசலாமா, நீ எத்தனை பொய் சொல்லியிருக்க, அதுவும் அவ சொன்ன பொய்யால் எந்த கெடுதலும் கிடையாது, நீ என்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்கங்க, அதை ஞாபகத்தில் வச்சுட்டு என்கிட்டயே அந்த ஓவர் ஆக்ஷன் பண்ணாமல் தூங்குன்னு சொல்லிட்டு சூப்பராக சரவணன் திருப்பி கொடுத்துட்றாரு. தங்கமயில் அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இருந்தாலும் மீனா அப்படி பண்ணிடக்கூடாது, அதனால தான் நான் உங்கள்கிட்ட உங்களால் நானும் மீனாட்டப்பெல்லாம் ஒழுங்காக பேசுறதில்ல அத்தை அப்படின்னு உடனே கடுப்பாயிட்டாங்க ராஜி. உடனே ஏன் நீங்கள் பேசலை அப்படின்ட்டு அத்தையே பேச போகிறாங்க அப்படின்ட்டு அத்தை நேற்று சொன்னது ஞாபகத்தை இருக்குல்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் முதல் நாள் செந்தில் வேலைக்கு போனால் கூட அவன் போனால் போட்டு எனக்கு என்னங்கிற மாதிரி இருக்காரு. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.